அது வந்து முன்னாடி
ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ எண்ணூத்தி பதினாறு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் நலமா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? முதற்கண் வணக்கம் என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம்.
முன்னாடி
உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு.
இதா
மறக்காம நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளை. ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்களோட நான் லைவ்ல வர்றது ரொம்ப பெருமையா இருக்கு எப்பொழுதுமே. ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஸோ இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையட்டும். ஸோ லைவ் வந்து முன்னாடியே போடலான்னு பார்த்தேன். ஸோ டைம் ஆகிவிட்டது. ஸோ எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் இருக்கிறதுனால பசங்களுக்கு, எனக்கு, அப்புறம் என்னோட ஒய்ஃபுக்கெல்லாம் ட்ரெஸ் இருக்கிறதுனால அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகிவிட்டது.
ஏ
என் அன்பு உறவுகளை அப்புறம் வந்து நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டோம். So really happy. So இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையட்டும். என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ இன்னைக்கு எப்படி சண்டேலாம் எப்படி போனது என்னோட ஷேர் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு.
எப்படி ரீல் விட்றாங்க?
ஹாய் ஹாய், வாங்க என்னோட பேசுங்க. பேசாதவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது பணிவான எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. ஹாய் ஹாய் ஹாய், நான் லைவ்ல இருக்கேன், வாங்க. ஹாய், இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது, வாங்க. என்ன ஒரு ஆளு கூட லைவ்ல வரல. ஸோ மனசை கஷ்டப்படுத்துறீங்க, வந்துருங்க வந்துருங்க வந்துரு.
ம், நல்லா இருக்கு.
ஹாய் ஹாய்,
வெறும் உங்களெல்லாம் துணிமணி போர்வையெல்லாம் கவிச்சிருக்கு.
அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் முதற்கண் வணக்கத்தை நான் வந்து உங்களோட நான் தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. ஹாய் ஹாய், முதல் நேயர் வந்திருக்கீங்க. ஹாய் ஹாய், வாங்க என்னோட லைவ்ல பேசுங்க, என்னோட சாட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க friends. Hi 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 hi, வாங்க.
என் அன்பான உறவுகளே, கொசா கொசுபத்தியா? ம் முதல் லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி என் அன்பு உறவே. அஸ்வின் சார் அவர்களுக்கு எனது நன்றி, மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள். முதல் லைக் அஸ்வின் சாரா, கரெக்டா சொல்றேனா? வணக்கம் வணக்கம், நலமா இருக்கீங்களா என் உடன் பிறப்பே? வாங்க. முதல் like the best like my brother, come on லைவ்ல வாங்க. ஸோ என்னோட சாட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. இரண்டாவது லைக் போடுறதுக்கு மகிழ்ச்சி என் அன்பு உறவுகளே. வாங்க, ஸோ நம்ம சேனலை எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளே. இரண்டாவது லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. அனைவருக்கும் எனது பணிவான எனது இணைய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். என்னோட சாட் பண்ணுங்க. நான் உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. பத்தரை மணி அளவில் என்னோட லைவுக்கு ஸோ என்ன டயத்தை ஒதுக்கி என்னோட லைவுக்கு நீங்க வருவதற்கு வருக வருக என வரவேற்கிறது உங்கள் வில்லேஜ் ஹீரோ. அனைவரும் வருக வருக என வரவேற்கிறது. என்னோட பேசுங்க, என்னோட சாட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளை, என் அருமை உறவுகளை, என் சகோதரிகளே, சகோதரர்களே வாங்க. என் மச்சான்களே, என் மச்சினிச்சிகளே வாங்க. என் சொக்க தங்கமே, என் அழகே, என் தமிழே, என் தாய் தமிழே வாங்க.
ஐயோ.
அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். வாங்க, ஹாய் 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 வாங்க. முதல் நேயர் வாங்க. ஸோ என்னோட சாட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸோ முதற்கால் வணக்கம் என் அன்பு உறவே. இரண்டு பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இரண்டு லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. முதற்கால் வணக்கம் லைக் போட்டதுக்கு என் அன்பு உறவுகளே, என் அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, அன்புக்குரிய என் அருமை உறவுகளை, என் உயிரினு மேலான என் அருமை உடன் பிறப்புகளை வாங்க. என்னோட சாட் பண்ணுங்க என் அன்பு சகோதரா. வாங்க வாங்க, ஹாய். பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி நாளானதே, ரொம்ப நாளானதே, பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சி வெக்கத்தை விட்டு. ஹாய் ஹாய், என்னோட சாட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளே. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நான் லைவ்ல இருக்கேன், என்னோட சாட் பண்ணுங்க. ஸோ புதுசா வர எல்லாருமே உறவுகளை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க?
மூன்றாவது லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திங்க, என்னோட சாட் பண்ணுங்க. என் அன்பு ச என் அன்பு உறவுகளே, மூன்றாவது லைக் போட்டது என் அருமை உறவுகளே, வாங்க என்னோட சாட் பண்ணுங்க. என் அருமை தங்கமே, என் அழகு, என் அழகு அழகு செல்லமே, என் தங்கமே, என் பவுனே, வாங்க. Hi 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 hi. உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ மூன்றாவது லைக் போடுறதுக்கு மகிழ்ச்சி. Hi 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 hi. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க, சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க friends. Hi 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 hi. வணக்கம், வாங்க. ஹாய் பிரேம், வாங்க பிரேம். நல்லா நல்லா இருக்கீங்களா பிரேம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பிரேம்நாத்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுங்க பிரேம். நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? வீடியோ எல்லாம் பாருங்க. என்னோட வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி பிரேம். சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த அன்பும் ஆதரவும் தான் ஸோ நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. என் அருமை உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி. கண்டிப்பா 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 கண்டிப்பா. கிட்டத்தட்ட இப்ப அஞ்சு பேர் நம்ம லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மூணு லைக் விழுந்திருக்கு. ஸோ நாலாவது லைக் போட்டு விடுங்க பிரேம், காதல் பிரேம். Hi hi. உங்கள் அன்பு சரபோஜ், என்னோட சாட் பண்ணுங்க. Hi hi. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனலை எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரொமோட் பண்ணுங்க. Hi hi hi. உங்கள் அன்பு சரபோஜ், வாங்க. நான் லைவ்ல இருக்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi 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 hi. உங்கள் அன்பு சரபோஜ் வாங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Hi hi. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. Hi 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 hi. உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா. Hi hi. Hi hi. என்னோட சாட் பண்ணுங்க என் உறவுகளே. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூத்தி பதினாறு. மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
Hi hi. என்னோட சாட் பண்ணுங்க என் அன்பான உறவுகளே. ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. Hi hi. இருமிட்டு கிடக்காமா. ஹாய் என் அன்பு உறவுகளே, மணி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மணி கரெக்டாக பத்து ஐம்பதாகி விட்டது. என் அன்பு உறவுகளே, ஸோ நம்மளோட லைவ்ல வாங்க. ஸோ எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு மாதுரம் தான். ஸோ எல்லா நாளும் எனக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என் அருமை உறவுகளே, அன்புக்குரிய என் அருமை தங்கங்களே. ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு மாதுரம் தான். எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ எண்ணூற்றி பதினாறு. ஸோ ஓகே, பாய். நாளை சந்திப்போம். Okay, bye friends.